விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் செப்டம்பர் மாதம் வாக்குத்தத்தம். சோதனைக்காரன், அதாவது சாத்தான், உங்களை விட்டு விலகுவான். தேவ தூதர்கள் வந்து உங்களுக்கு பணிவிடை செய்வார்கள். மத்தேயு 4.11. அப்பொழுது பிசாசானவன் அவரை விட்டு விலகி போனான். உடனே தேவ தூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள். ஸோ பிசாசு என்னென்ன பண்ணுவான் என்றால், அவன் வந்தாலே அவனோட வியாதி, புத்தி இல்லாத தன்மை, அழிவு, இழப்புகள், பயம், ஏமாற்றுதல், குற்றப்படுத்துகிறவன் என்று அவனுடைய குணாதிசயங்கள் இருக்கிறது. ஸோ இப்பேற்பட்ட காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் அந்த பிசாசுடைய காரியங்கள் உங்களை விட்டு விலகி போகும். தேவ தூதர்கள் வந்து உங்களுக்கு பணிவிடை செய்வார்களாம். என்னென்ன பணிவிடை செய்ய போகிறார்கள் என்றால், உங்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு உங்களை தூக்கி சுமப்பார்கள், உங்களை பலப்படுத்துவார்கள், உங்கள் ஜெபத்திற்கான பதிலை கொண்டு வந்து தருவார்கள், உங்களுக்கு உண்ண உணவும் இந்த பூமியில குடிக்க தண்ணீரும் தேவையான காரியங்களை தருவார்கள், உங்களை பரிசுத்தப்படுத்தி பரலோக ராஜ்யத்துக்கு அழைத்து கொண்டு செல்வார்கள். ஸோ தேவனுடைய பிள்ளையை எதை குறித்தும் பயப்படாதீங்க. இது வரைக்கும் உங்களை சோதனைக்காரன் பிசாசு உங்களை எவ்வளோ பிரச்சனை போட்டு வாட்டி வதைத்திருந்தாலும் அவை எல்லாம் இந்த மாதம் உங்களை விட்டு நீங்கி போக போகிறது. கர்த்தருடைய தூதர்கள் வந்து உங்களுக்கு பணிவிடை செய்ய போகிறார்கள். ஆமேன். அன்புள்ள ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த மாதத்தில் நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இருக்கிற வியாதிகள், அழிவுகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், ஆண்டவரே கர்த்தாவே, தோல்விகள், எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவரே பிசாசின் காரியங்களை நீக்கி போட்டு தேவ தூதர்கள் வந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யும்படி உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன்.